சூப்பராக இருந்தது.
Thank you, thank you mass.
ஆமாம், ஒரு ஃபுல் எனர்ஜியோட பக்காவாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you.
துரை செந்தில்குமார் சார் இந்த கேள்வி சார். படத்தினுடைய டைட்டில் லீடர் தெலுங்குல வந்து இந்த பாலகிருஷ்ணா படத்தோட டைட்டிலாக தான். ஸோ தெலுங்குல இது வரதுனால ஏதாவது டைட்டில் இஷ்யூ இருக்குமா, இல்லை ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்கோமா சார்?
Check check sir, வணக்கம் சார். சார், லீடர் டைட்டில் வந்து அவரோட டைட்டில் இல்லை சார், அது முன்னாடி வந்த படம் சார். ஏவிஎம் ராணா சார் நடிச்சிருப்பாங்க, ஒரு பழைய இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்த படம் சார். லெஜெண்ட் படம் தான் அவர் பண்ணியிருந்தார் சார். லீடர் படம் தெலுங்குல இல்லை சார், அது முன்னாடி வந்த படம் தான்.
ஓ
பட் இன்னைக்கு காமனாக நம்ம தமிழில் அந்த மாதிரி டைட்டில் இல்லை சார், லீடர் டைட்டில் இல்லை.
இல்லை இல்லை தெலுங்குக்கு தான் கேட்டேன்.
இல்லை, தெலுங்குலேயே அதை வாங்கிட்டோங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டோங்க, தெலுங்குல ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
தெலுங்குல நம்ம தெலுங்குலையும் வாங்கிட்டோம் சார்.
ஆ சரி,
அது Two thousand three ஃபோரில் வந்த படம் சார் அது.
Thank you, thank you.
ஸோ அதனால்
ராணாவோட ராணாவோட ஃபர்ஸ்ட் படம்,
நன்றி.
ஆ ஃபர்ஸ்ட் படம்.
ஃபர்ஸ்ட்
Yes sir.
Rana Rana படம்.
படம் leader.
Legend sir, யா, இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு, எங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு, வாழ்த்துக்கள்.
Yes sir. Ah yes sir, ரொம்ப சந்தோஷம். Thank you.
And leader அதே டைட்டில் பற்றி தான் கேள்வி.
ஆ
ஆனால் என்னன்னா இப்போ அஹ், நம்ம ரஜினி சாரை வந்து நம்ம தலைவர் தலைவர்னு சொல்லிட்டே இருக்கிறோம்.
சரி,
அவருக்கு கூட லீடர் அப்படின்ற டைட்டில் கிடை அஹ், வச்சு அவர் படம் பண்ணல.
சரிங்க, சரி,
அண்ட் விஜய் இப்போ அரசியலுக்கு வர்றாரு, அவர் கூட அந்த லீடர் அப்படின்ற டைட்டில் அவருக்கு கிடைக்கல.
சரிங்க, சரி சரி.
ஆனா இப்போ நீங்க பேசும்போதே தெளிவா சொன்னீங்க, அரசியலுக்கும் இதுக்கும் துளி கூட சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால தான் டைட்டில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, அது எப்படி அந்த லீடர் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு? ஸோ நீங்க லீடர் உண்மையாவே லீடரா இருக்கிறதா இருந்தா யாருக்கு லீடரா இருக்க விரும்புறீங்க? இந்த டைட்டில் கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
டைட்டில் கிடைச்ச சந்தோஷம். என்னோட லீடர் வந்து என்னோட தா தந்தையார் தான். நாளை லீடர் யாருன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் காலம் ஆகட்டும்.
வாழ்த்துக்கள்.
சார் இங்கே சார், இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது சார். சார் இங்கே சார்,
இங்க left side
Ah okay, yes sir,
Melvin
Melvin.
yes sir,
sir, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து அதாவது வந்து ஒரு காமனாகவே இருக்குது, இந்த மாதிரி ரத்தம் இது மாதிரி ரொம்ப ஆக்ஷன்லாம் பார்த்துட்டு தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
yes sir, yes sir,
so சடனாக உங்களே பார்க்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது ஸ்க்ரீனு.
சரி, எஸ் சார்.
பட் ஆனால் நீங்கள் எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க? இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது வந்து ஜென்ரேஷனில் வந்து வெறும் இது ஒரு ஆக்ஷனு வெட்டு குத்து அப்படி கிடையாது, பிளட்டு அப்படி கிடையாது. இது வந்து ஒரு எமோஷன் கண்டென்ட்டான ஒரு ஃபிலிமு. நீங்கள் அந்த படம் க பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டென்ட்டாக, இது வந்து எவ்ரி ஒன் ஹார்ட் அது வந்து ரொம்ப டச் பண்ணும். அது வந்து அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது புரியும். இது வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிளட்டு அந்த ஹிஸ்டரி அது மாதிரி போகாது. எமோஷன் கண்டென்ட்டாக அவர் செய்கிற வேலைகள், அவர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன பண்ண போகிறன்றது தான் இதில் இருக்குது sir. Thank you.
Director sir,
Yes sir.
Centre centre.
sir Legend sir கிட்ட வந்து கதை சொல்லணும்னாவே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவார். ஸோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லும் போது இது மாதிரி ஒரு ஃபைட் வருது, இது மாதிரி பிளட் எல்லாம் வருதுன்னு சொல்லும் போது அவர் என்ன உங்களுக்கு ரியாக்ஷன் கொடுத்தாரு, என்ன நடந்தது அந்த இடத்துல?
சார், நம்ம தனியா ஃபைட்டை மட்டும் சொல்ல மாட்டோம் சார், ஒரு கதையோட எக்ஸ்டென்ஷனா தானே சொல்லுவோம். அப்போ எமோஷனலான ஒரு இடத்துல சரியான இந்த ஃபைட் வருதுன்னு சொல்லும் போது அந்த தொடர்ச்சி அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு எதுவும் பிரச்சனையா இல்லை சார். ஏன்னா ஃபைட்டுன்றது தேவையில்லாத வைக்கும் போது தான் அந்த கேள்விகள் வரலாம். ஒரு எமோஷனோட எக்ஸ்டென்ஷனா ஒரு வீட்டுல ஒரு ஒரு பிரச்சனை, எந்த காரணத்துக்காக சண்டை இருக்கு கதையில அப்படின்னு நம்ம அந்த தொடர்ச்சியோட சொல்லும் போது யாரா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்கல்ல சார். அப்படிதான் ரிசீவ் பண்ணார் சார். அந்த கேரக்டரா இந்த கேரக்டர் இப்படி பண்ணுது அப்படின்றது மாதிரி தான் உள்வாங்கிக்கிட்டாரு. அதனால எனக்கு அது ஈஸியா தான் இருந்தது சார் அந்த ப்ராசஸ்.
சல்மான் கான் ஷாருக் கான் ஃபோட்டோஸ் வச்சு பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார். உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பார், உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பாரு. நீங்க வந்து அவர் எந்த இடத்துல வச்சு பார்க்குறீங்க?
யார் புரியல சார். அவரு
அந்த போட்டோ வச்சு சொல்லியிருப்பாரு, நான் வந்து இது மாதிரி ஆக்டர் ஆகணும்ன்ட்டு.
ஏ சார்,
நீங்க வந்து ஒரு டைரக்டரா அவர் எந்த இடத்துல வச்சு பார்க்குறீங்க?
எந்த இடத்துலயா சார்?
ஆமா.
இல்லை, அவர் கதை கதை தான்
நான் என்னன்னா ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர்ன்றது சொல்ல முடியாது சார். தனிப்பட்ட சார், இப்ப லெஜண்ட் சரவணன் சார்ன்றதுக்கு ஒரு ஒரு கதைக்கான ஒரு ஹீரோ அப்படிதான் நான் அவரை தனியா ஒருத்தரா பாக்குறேன் சார்.
கதை தான் கதை தான் கதைக்கான விஷயங்கள்.
இப்ப இன்னொருத்தரோட அவரோட இன்னொன்னு அப்படின்ற மாதிரி நான் அவரை பார்க்கல சார், தனியா பாக்குறேன் சார். அப்படி அப்படிதான் சொல்லணும்.
Durai sir,
legend சாருக்கு இந்த கேள்வி.
Yes sir.
Legend படத்துல கிளீன் ஷேவோட நடிச்சிங்க, இப்போ தாடி மீசையோட ஒரு கெட்டப்பு.
ஆமாம் ஆமாம்,
தனிப்பட்ட முறையில் கேட்டால் அந்த கெட்டப்போட இது வந்து சூப்பராக இருக்கு.
thank you thank you.
ஆனால் உங்களுக்கு எந்த கெட்டப் பிடித்தமானதாக இருக்கு?
இல்லை, ஆக்சுவலி நான் வந்து அதை வந்து ஒரு வேற ஒரு ஃப்ளேவரில் அதை கொடுக்கணும்னு நினச்சேன். அது சம்திங் அதில் வந்து சில டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது. இப்போ இது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குதாங்க. ஸோ இதை வந்து சார் நீங்களே சொல்லுங்க, வலைப்பேச்சில் நீங்களே சொன்னீங்க கொஞ்சம் தாடி மீசை வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. வச்சுட்டேன், அவ்வளோதான், கொடுங்க.
Durai sir, Durai Durai sir,
Legend sir, legend sir, இங்கே
Yes sir, yes.
legend legend ரெண்டு பேரும் சேர்த்து தான்.
ஒரு நிமிஷம் பாலா, ஒரு நிமிஷம் பாலா ப்ளீஸ்.
ஆக்சுவலாக இந்த இது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பரபரப்பாக இருந்தது ஜனநாயகன். ஸோ அதுலேயும் விஜய் சாரும் குழந்தையும் தான் வரும். இதுலேயும் குழந்தையும் நீங்களும் தான் காட்டியிருக்காங்க, ஹீரோயினை காட்டவே இல்லை. ஸோ ஜனநாயகன் வைக்கிறதுக்கு பதில் லீடர்னு வச்சிருக்காங்களா நேமு?
யார் நீங்கள் ஏன்ட்ட கேட்குறீங்களா?
ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான்
இல்லை, அது வேற ஸ்டோரி சார், இது கம்ப்ளீட்டாக வேற ஸ்டோரி. அதனோட ஸ்டோரி டோட்டலாக அது நானும் கேள்விப்பட்டேன். அதனோட ஸ்டோரி லைனே டோட்டலாக வேற சார்.
ஆமா சார், இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ப்ராசஸ் சார். இந்த டைட்டில் இல்லாம இப்பதான் உங்களுக்கு தெரியும் ஜனநாயகன், எங்களுக்கு இப்பதான் தெரியும். நாங்க லீடர்ன்றத ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்ணி வச்சுட்டோம் சார். அவங்க என்ன கதை பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால இது ஒரு ஆக்சிடென்டல் இதுதான் சார்.
இது டோட்டலாக அதுலேருந்து டிஃப்ரெண்டான படம் சார். இது வந்து டோட்டலாக இது இதனோட ஜர்னி வேறு சார். இது வந்து new fresh. Yes sir.
Sir. அவரு விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் சார் சினிமா விட்டு ரேசிங்க்கு வந்துட்டாரு, அவரும் சில படம் நம்புறாரு. அந்த கேப்ல இப்போ வந்து எல்லாருமே லெஜண்ட் வந்திருக்காரு லெஜண்ட் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் ஒரு அதான் நான் சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு முழு முயற்சியோடு இறங்குவேன். அதே போல தான் இதில் இறங்கியிருக்கோம், அதை செயல்படுத்தியிருக்கோம். அதை வந்து ஜனங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டு இருக்கோம் சார்.
பரத்
legend சார், நீங்கள் இங்கே
Yes sir.
கேக் ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திருப்பி பண்றீங்க.
Yes sir, yes sir. ஆ சொல்லுங்கள் சார். Yes yes sir.
அது உங்களை தயார்படுத்திக்கிட்ட விதம் ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும். முதல் படம் முடிச்சப்போ பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் நீங்க சந்திச்சிருப்பீங்க நிறையா.
ம் எஸ் சார். எஸ்.
ஸோ உங்களை தொழில் முறையில் நான் இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், உங்களை நீங்க பாலிஷ் பண்ணிட்டது என்னென்ன விதம், என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு ஒரு ஒருத்தர் வரும்போது விமர்சனங்கள் வர, இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வராத விமர்சனங்கள் யாருக்குமே வர்றது இல்லை. ஸோ விமர்சனங்கள் வந்து வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட நம்மளுக்கு ஒரு இலக்கு தெரியும், அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும் போது நம்ம கிளியராக மைண்டு அதை நோக்கி பயணிக்கும் போது அது வெற்றி கிடைக்கும் போது அந்த விமர்சனங்கள் அப்படி பாசிட்டிவாக மாறிடும். இதுதான் என்னுடைய கொள்கை.
Sir legend sir, First படமும் உங்களுக்கு எல்லு, இந்த படமும் ஃபர்ஸ்ட் எல்லு.
Yes sir. ம் அது தானாக அமைஞ்சதுங்க, தானாக அமைஞ்சது. அது ஒன்றும் பிளான் பண்ணல, தானாக அமைஞ்சது. Yes sir.
இல்லை, அஜித் சார் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவாரு.
இல்லை அப்படிலாம் இல்லை, அது தானாக அமைஞ்சது சார். இது எதுவும் ப்ராக்டிஸ் இது பண்ணல. Yes sir.
Next
Sir Saravanan sir,
Prem, Prem கொஞ்சம் சரிங்க.
sir சார் சோஷியல் மீடியாவில் பொதுவாக வந்து நிறைய மீம்ஸ்கள் வரும்.
சரிங்க
ஸோ உங்களை பற்றியான நிறைய மீம்ஸ்கள் வந்திருக்கு, நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா?
சரிங்க. இல்லை அது பாதர் பண்ணுறதில்ல. ஏன்னா எனக்கு தெரியும் என்னுடைய இலக்கு எனக்கு தெரியும். அதனால் அதை பெருசாக நான் பாதர் பண்ணுறதில்ல. நான் என்ன இலக்கை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பேன். ஸோ அந்த இலக்கை பய அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அப்போ புரியும். அது வந்து what is நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன செஞ்சேன்றது எனக்கு புரியும். That's all.
அவங்களுக்கு என்ன சொல்ல சார் விரும்புறீங்க நீங்கள்? இந்த மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து அது ஒரு காமனான ஒரு இதாக இருக்குது, எல்லாருமே அதை செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து அது ஒரு அது தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு வந்து எல்லாரையும் விமர்சனத்துக்குள்ளாராக்காங்க. அதாவது மிகப்பெரிய தலைவர்கள்ல இருந்து கடவுள்ல இருந்து எல்லாரையும் விமர்சனம் பண்றாங்க. அதை நம்ம பெருசுப்படுத்தி பார்க்கணும் அவசியம் கிடையாது. நம்ம என்ன செய்யறோன்றது தான் வேற ரொம்ப முக்கியம் சார்.
சார் இங்கே Sir, இப்போ நீங்கள் பிஸ் பெரிய பிஸ்னஸ் மேன் தமிழ்நாட்டிலேயே, ஆனால் வந்து பெரிய ஹீரோவாக வந்து உருவெடுத்து வர்றீங்க.
Yes sir. Yes sir. Yes sir. ம்
உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது பிஸ்னஸ் மேனாக ட்ராவல் பண்ண பிடிக்குதா, இல்லை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ட்ராவல் பண்ண பிடிக்குமா?
இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் தான், அதான் ஃபஸ்ட்டு எனக்கு இம்பார்ட்டன்ட். அதில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டு. இது வந்து எனக்கு ஃபேஷன். எனக்கு வந்து சின்ன வயசில் நான் சொன்னேன், ஆல்ரெடி இப்போ சொன்னேன், சின்ன வயசுலேருந்து ஆர்வம் அதிகம். ஸோ அதனால் இந்த துறைக்கு வந்தேன். அதில் என்னால் செயல்பட்டு என்னால் அதை சக்ஸஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு தான் இதை நான் செயல்பட்டு இருக்கேங்க.
சார் அப்புறம் வந்து எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம், சாரோட ஃபோட்டோ மட்டும்தான் சரவணா ஸ்டோரில் இருக்கு, மற்ற ஆக்டரோட ஃபோட்டோஸ் யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ற இருக்குது.
சரிங்க.
நான் கூட பார்த்துருக்கேன்.
இல்லை அப்படி அதெல்லாம் உண்மை
சரி, இது இதுக்கப்புறம் இந்த படத்துல எல்லாரோட ஆர்டிஸ்டோட ஃபோட்டோவும் ட்ரைலர்லாம் வருமா?
இல்லை. இல்லை கண்டிப்பாக வரும். இப்போ இப்போ இது வந்து ஒன்லி கிளிம்ஸ், இப்போ தான் ஆரம்பம். இன்னும் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குது, அடுத்தது இன்னும் டீசர் இருக்குது, அடுத்தது எல்லாத்துலேயும் வரும், கண்டிப்பாக வருங்க. எல்லாருமே அதில் பங்களிப்பு இருக்குது, எல்லாருடைய பங்களிப்பும் காட்டும்.
மணி,
சார் வணக்கம்.
Yes sir.
இங்க இருக்கேன். This question is to the director.
Yes.
டைரக்டருக்கான கேள்வி சார். இந்த படத்தினுடைய பட்ஜெட், ஏன்னா இது வந்து this comes from a very powerful production house. அதனால ஆப்வியஸ்லி வந்து பட்ஜெட்னுடைய டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கு ஷூட் பண்ண எடுத்துக்கிட்ட டியூரேஷன், எங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கீங்க, படத்தில் சொல்ல வர மெசேஜ் ஏதாவது இருக்கு, அதை பற்றியும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Yes sir. Sir around எனக்கு எக்ஸாக்டாக தெரியல சார்.
பட்ஜெட் வந்து சாருக்கு தான் தெரியும். நான் என்ன கேட்டனோ எல்லாமே பண்ணி கொடுத்தாருன்றதான் எனக்கு தெரியும். அதை தாண்டி அவர் எதையும் கேட்கவும் அலோவ் பண்ணல. இந்த படம் வந்து தூத்துக்குடியில பண்ணியிருக்கோம் சார். ஜார்ஜியால ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபாரின் ஷூட் பண்ணியிருக்கோம். ராஜஸ்தான்ல ஷூட் பண்ணியிருக்கோம், ஊட்டியில ஷூட் பண்ணியிருக்கோம். இப்படி பல இடங்கள் பண்ணியிருக்கோம் சார். ஒரு ninety days around ninety days கிட்ட ஷூட்டிங் போச்சு சார். மொத்தம் நைன்டி சிக்ஸ்.
நைன்டி செவன்
ஒரு ஏழு நாள் ஒரு வேற ஒரு
ஆனால் டேஸ் தான் நைன்டி செவனு கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்றரை காட்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நாள் மைண்டில் வச்சிருங்க. ஸோ அப்போ எவ்வளோ பெரிய படம், ஆனால் அதை கிறிஸ்பாக அதை வந்து two hours twenty five twenty minutes fifteen minutes அப்போ அந்த அளவுக்கு அதை கிறிஸ்பாக எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு பாருங்க. அப்போ அது அதனுடைய அந்த அளவுக்கு அவர் வந்து மெனக்கெட்டுருக்காரு.
சார் மூணு பேருக்கும் சார் இங்கே சார் ஜிப்ரான் சார் ஃபர்ஸ்ட், இந்த படத்தில் நீங்கள் சந்தித்த டிஃபிகல்ட்டிஸ் எதனா இருக்கா?
Check check. The difficulties மியூசிக்கலாக எனக்கு நிறையா சேலஞ்சஸ் இருந்துச்சு. என்னென்னா படம் என்னதான் ப- பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேலில் ஆரம்பிக்கும். ஒரு சார் அப்போ சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு அப்பாக்கும் குழந்தைக்குமா ஆரம்பிக்கும். தென் அது வந்து ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்கும். பட் மியூசிக்கல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே கனெக்டடாக இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே வந்து I I I I mean hats off to the director. So அதை ஸோ இமோஷனல் கண்டென்ட்டும் இருக்கும். அதே இமோஷனல் கண்டென்ட் ஒரு லார்ஜர் ஸ்கேலில் இப்போது ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையோ ஒரு ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் மியூசிக்கல்லி பண்ணுங்கிறது எனக்கு மியூசிக்கல்லி கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்த ஒரு விஷயம். அண்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் ஆம், வேற டேரக்டரோட, because அவரோட ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தார். இது வேணும் எனக்கு, அஹ் இந்த ஆப்ஷன்ஸ் போகிறது, இது இப்படி இருக்கலாம், இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஃபர்ஸ்ட் ஒன்று ஓகே பண்ணிட்டு செகண்ட் ஒன்று ஓகே பண்ணுறது, அந் you know அந்த மாதிரி எனக்கு கன்ஃபியூஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால எனக்கு ஆம், இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு இந்த பார்ட் நான் சொல்லுவேன்.
சரவணன் சார் உங்களுக்கு சார்.
Yes sir.
Sir உங்களுக்கு இந்த படத்துக்கான டிஃபிகல்ட்டிஸ் எதனா இருக்கா?
இல்லை, எனக்கு டிஃபிகல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விடிவி கணேஷ் சார் தான். ஏன்னா அவர் கூட நடிக்கிறதுன்றது எனக்கு அதான் மிகப்பெரிய சவாலாக இருந்தது இந்த படத்தில். ஆனால் சார் வந்து என்ன பண்ணிட்டாரு, படத்தோடைய மூடு மாறிடுன்னு சொல்லி நிறைய சென்சார் போட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டாரு நிறைய விஷயங்களை. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து நான் வேலை பார்த்தது நம்ம விடிவி கணேஷ் சார் தான். அவர் தான் thanks சொல்லணும்.
சார் சார் நீங்களும் நீங்களும் சொல்லுங்க சார், உங்களுக்கான டிஃபிகல்ட்டிஸ் இந்த படத்துல என்னென்ன?
என்னது? ஓ இல்ல சார், எனக்கு அப்படி எதுவும் இல்லை சார். நான் ஒவ்வொரு என்ன சொல்றது, நம்ம ஒரு சீனை ஒவ்வொரு நாளும் எப்படி எடுக்க போறோன்ற ஒரு இதோட தான் ட்ரீமோட தான் ஒவ்வொரு டைரக்டரும் செட்டுக்கு போவோம். அது கரெக்ட் கரெக்டா முடிஞ்சுதான்றதை ஈவினிங் டபுள் செக் பண்ணுவோம். அப்படிதான் நான் இந்த ப்ராசஸை பார்த்தேன். அப்படிதான் இதுக்குள்ள இருந்தேன். எனக்கு தனியா அப்படி எதுவும் கஷ்டமா எதுவும் தெரியல சார் இந்த படத்துல. இன்னும் சொல்ல போனா எனக்கு சில படங்கள்ல நம்ம ப்ரொடியூசரை சில விஷயங்கள் கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த படத்துல நான் என்ன நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருந்தது இந்த படம் பண்றது மற்ற என்னோட படங்களை விட. அப்படிதான் நான் சொல்லணும் sir.
Saravanan sir, Saravanan sir, Saravanan sir
Sir Saravanan sir, sir இங்கே
Yes sir.
Sir
Bro
இல்ல, ஒரு நிமிஷம்.
மோகன் மோகன் அங்க முடிச்சுட்டு வரட்டும், முடிச்சுட்டு வரட்டும்.
அதாவது சினிமா சார்ந்த விழாக்களுக்கு வந்து சினிமா சார்ந்த பிரபலங்களுக்கு தான் ஆடியோ ஃபங்க்ஷனோ டீச்சர் எல்லாம் வெளியிடுவாங்க.
சொல்லுங்க அண்ணாதுரை.
சரிங்க.
ஆனால் நீங்கள் விக்ரமராஜா சார் வச்சு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு அது காரணம் என்ன?
இல்லை, அவர் என்னுடைய நண்பர், நீண்ட கால நண்பர். அதாவது இன்னைக்கு வியாபாரத்துறையில் என்னுடைய துறையிலே அவர் இருக்கிறாரு, அதை சார்ந்த மக்கள் அவர் கூட இருக்காங்க. ஸோ அந்த நட்பு ரீதியாக நான் வந்து அவரை என் கூட இணைச்சிக்கிட்டேன். அந்த நட்பு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ரொம்ப சிறு வயசுலேருந்தே இருக்கு. இந்த நட்பு எங்கே தொடரும், இது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது.
சார் ஃபர்ஸ்ட் வந்து லெஜண்ட் சரவணா பேர் இருந்தது சார். அப்போ வந்து அப்போ வந்து லெஜண்ட் சார்னு கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ லீடர் லீடர் சரவணான்னு சொல்லிட்டு போடுவாங்களா சார் நேமு, இல்லை வந்து கண்டினியூவாக லெஜண்ட் சரவணா தான் வருமா?
படத்தோட பேர் தான் இல்லை லீடர், என்னுடைய பேர் legend saravanan தான்.
Sir
ஏன்னா ஆக்சுவலி சரவணன் தான் இருந்தது. அப்புறம் அந்த கடை பேர் வரும்போது லெஜெண்டுன்னு வரும்போது நிறைய சரவணன் இருந்ததால legend saravanan அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம், அவ்வளோதான். That's all.
Legend sir, ஆக்சுவலாக
sir director sir
Yes sir.
இல்லை ஸ்டண்ட் அதிகமாக பண்ணிருக்கிறதா சொன்னாங்க.
ஆ
ஸ்டண்ட் பார்க்கும்போது கிளிம்ஸ்லேயே காமிச்சிங்க. ஸோ இதுக்காக டைரக்டர் ஏதாவது ப்ராக்டிஸ் கிராக்டிஸ் அனுப்புனாரா?
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இப்போ சமீபத்தில்
ஆன் ஸ்பாட் பண்ணுறது தான் எல்லாமே, ஆன் ஸ்பாட் தான்.
இறங்கி அடிக்கிறது தான் வியாபாரம் மாதிரியே.
ஆமாம் ஆமாம், அது சொல்லுவார் அவர், இதில் சொல்லுவார் தலைவர் யாரு சன் மாஸ்டர் சொல்லுவார், அன்னைக்கு ஆடியோ ஃபங்க்ஷனில் சொல்லுவார்.
இங்கே இருக்கார்.
சார் இயக்குனர் சார், இந்த சைடு சார், இங்கே இங்கே சார்.
எஸ் சார். எங்க சார்? ஆ ரைட் சார், சொல்லுங்க
சார் கருடன் வந்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. இப்போ வந்து லீடர் பண்ணியிருக்கீங்க. தமிழ் தமிழக மக்களுக்கு இந்த படம் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
சார். மக்களுக்கு தாக்கத்தை பெரிய கேள்வியா இருக்கு சார் இது. அந்த அளவுக்குலாம் இல்லை சார். ஒரு திரைப்படமா அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் ஒரு டேக் அவே பாயிண்ட்டும் நம்ம சின்னதா ஒன்று பண்ணிட்டாலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சார் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா சூழல்ல. ஏன்னா இது பிசினஸும் சேர்ந்தது இல்லை சார் ஒரு திரைப்படம்ன்றது. ஸோ இதுல அந்த பிளெண்ட் கரெக்டா இருக்கும் சார். ஒரு டேக் அவே இருக்கும், ஒரு ஃபேமிலிக்கான என்டர்டைன்மெண்ட், அது கூட எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ் தான் சார் அந்த படம்.
Okay sir.
Saravana sir, sir ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படம் வந்து சூப்பர் கான்செப்ட்.
Yes sir,
அதாவது சுகர் பேஷண்ட் வந்து மருந்து, அதுக்காக நீங்கள் இறங்குனீங்க, அதுவே பெரிய ஒரு வரவேற்பாக இருந்தது.
yes sir, yes sir.
ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அந்த படங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த மாதிரி போதை கலாச்சாரம் அந்த மாதிரி உங்ககிட்ட ட்ரெண்டிங்கில் அந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது வந்தால் நடிப்பீங்களா?
ஓ
மக்களுக்கு மெசேஜ் சொல்கிற மாதிரி படங்கள் நடிப்பீங்களா?
இல்லை, எப்போவுமே இதில் வந்து ஒரு கான்செப்டோட தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். கண்டிப்பாக நெகட்டிவ் ஷேடான விஷயங்களை எதுவுமே நான் பண்ண மாட்டேன். ஸோ இது ஒரு பாசிட்டிவ் தான். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக தான் இருக்கும்.
Sir Saravanan sir, இங்கே இங்கே சார்.
Yes sir,
பட்டி தொட்டி எல்லா எல்லா இடத்துலையுமே உங்க உங்களுக்கு தெரியும்.
yes sir, yes sir.
இந்த படத்தை நீங்க அடிமட்ட மக்களுக்கும் போய் சேர்ற அளவுக்கு நீங்க என்ன மாதிரி எடுத்துட்டு போய் சேர்க்க போறீங்க சார் இந்த படத்தை?
இல்லை, அதுக்கு முதல் ஆச்சாரம் தான் இது. உங்கள் முன்னாடி தான் இருக்க, இது இது உங்கள் முன்னாடி இருக்கிறத விட வேற என்ன இருக்குது? பட்டி தொட்டிக்கிட்ட போய் சேர்றது நீங்கள் தான், உங்கள் மூலமாக தான் எல்லா டைமும் சேரப்போகுது. இதை விட பெருசு என்ன இருக்குது?
Sir legend sir, ஆக்சுவலாக படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஹீரோக்கள் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா யோகி பாபு வாயில கூட சிகரெட் வச்சுட்டாங்க.
Yes sir. சரிங்க.
ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து அந்த இது பண்ணலை.
ஆமாம், சிகரெட்டு தண்ணி, சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே பண்ண மாட்டேன்.
ஒருவேளை படத்தில் வந்தால்
கேட்க அவ்வளோதான் போதுமா?
நான் ரியல் லைஃப்லையும் பண்றது இல்லை, சினிமாவிலையும் அது பண்றது இல்லை.
Sir Saravanan sir, முதல் படத்துல ஊர்வசி ரவுத்தேலா இறக்கிருந்தீங்க, இந்த படத்துல ஹீரோயினை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க.
Yes sir. ஆமாங்க, ஆமா. இல்ல ஆல்ரெடி நான் தான் சொல்றேன் மாதிரி பாயல் ராஜ்புத்னு சொல்லிட்டு ஆடியோ ஃபங்க்ஷன்ல எல்லாருமே கலந்துக்குவாங்க, எல்லா ஆர்டிஸ்டும் கலந்துக்குவாங்க.
சரி.
Next.
Sir வணக்கம் சார், பாலமுருகன் சாணக்கியால இருந்து.
வணக்கம், வணக்கம் சார். Yes sir.
Sir, துரை செந்தில்குமார் சாரோட கதை பண்ணணும்னு எதன் அடிப்படையில் இந்த இயக்குநர்கிட்ட படம் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து மிகப்பெரிய டைரக்டர்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு சில சில உடன்பாடுகள் ஏற்படலை. சாரு கூட உட்காந்து பேசும்போது எனக்கு அவங்க சொன்ன கதையாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதனால் அவர் கூட இணைந்து இதை பணியாற்றினோம். பணியாற்றும் போது தான் தெரிஞ்சது இவர் இந்த அளவுக்கு பிரமாதமாக இவர் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இப்போ பாதி படம் போயிட்டு இருக்கும்போது அடுத்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ படம் முடிகிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு அக்ரிமெண்ட்டும் போட்டாச்சு அடுத்த படத்துக்கு.
சார் சரவணா சார், சார் லெஜண்ட்ல வந்து விவேக் சார் நடிச்சிருப்பாரு. ஸோ அவரு லைவ் ஆடியோ தான் போட்டிருப்பீங்க.
Yes sir.
இப்போ லைவ் ஆடியோ தான் அதில் போட்டிருப்பீங்க. ஸோ அதை கொஞ்சம் ரஷ்ஷாக அதை கொஞ்சம் சவுண்டு ஏற்றி தான் பண்ணியிருப்பீங்க.
ம்
இப்போ ஏஐ அந்த மாதிரிலாம் வந்துருச்சு.
ஆமாம்.
அந்த வாய்ஸை மாற்றிட்டு ஏஐ ஏதாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா விவேக் சாருக்கு?
இல்லை, அது ஏதாவது ரீ ரிலீஸ் இருந்தால் அதை யோசிக்கலாங்க, அந்த டைம் பார்க்கலாங்க. Yes sir.
Okay okay, thank you.
Thank you, thank you.